நீங்கள் +2 முடிச்சுட்டு இன்ஜினியரிங் படிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாப் 30 இன்ஜினியரிங் காலேஜை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட ஆதரவு தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லிஸ்ட்டில் முதல்ல இருக்கக்கூடிய college SSN college of engineering, Sivasubramaniya Nadar பொறியியல் கல்லூரி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜ்லேயே நம்பர் 1 ஆட்டோனமஸ் காலேஜ் தான் அந்த காலேஜ். இது நம்ம சென்னை காலவாக்கத்தில் இருக்குது. பல மாணவர்களோட கனவு பார்த்திங்கன்னா இந்த காலேஜில் இன்ஜினியரிங் படிக்கணும் தான். அதாவது ரீசெண்டாக வந்த டிராகன் மூவி கூட இந்த காலேஜை தான் எடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான படங்கள், எக்கச்சக்கமான பாடல்கள் எல்லாமே வந்து இந்த காலேஜில் எடுத்திருப்பாங்க. இந்த காலேஜோட Counseling code 1315. அடுத்த college PSG institute of technology, PSG ஐடெக்னு சொல்லுவாங்க. இது நம்ம கோயம்புத்தூரில் இருக்குது. இதோட Counseling code 2377. அடுத்து குமரகுரு காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி, இது நம்ம கோயம்புத்தூரில் இருக்குது. இதோட Counseling code 2712. அடுத்து Sri Krishna college of engineering and technology, இது நம்ம கோவை குனியமுத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கு. இதோட Counseling code 2718. அடுத்த கல்லூரி ராஜலக்ஷ்மி இன்ஜினியரிங் காலேஜ், இது நம்ம சென்னை ஸ்ரீபெரும்புதூரில் இருக்குது. இதோட Counseling code 1211. அடுத்து Sri Venkateswara college of engineering, இது நம்ம ஸ்ரீபெரும்புதூரில் இருக்குது. Counseling code 1219. அதாவது ஸ்ரீ வெங்கடேஸ்வரா அப்படின்ற பேரில் வந்து நிறைய காலேஜஸ் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அந்த கவுன்சிலிங் கோடை வச்சு தான் வந்து நீங்கள் காலேஜ் வந்து சூஸ் பண்ணணும். 1219ங்கிறது Sri Venkateswara college of engineering. இது நம்ம தமிழ்நாட்டிலேயே 6வது பிளேஸில் இருக்குது இந்த கல்லூரி. இன்னொரு காலேஜ் ஒன்று இருக்குது, Sri Venkateswara institute of technology. So மாணவர்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த காலேஜ் தான் அந்த காலேஜ், அதுவும் ஸ்ரீபெரும்புதூரில் தான் இருக்குது. வடக்கல் என்ற இடத்துல அந்த காலேஜ் இருக்குது. இந்த காலேஜ் தான் அதுன்னு சொல்லிட்டு அந்த காலேஜை 180 கட் ஆஃப் மேலே எடுத்த மாணவர்கள் கூட அந்த காலேஜில் போய் போன போன வருஷம்லாம் சேர்ந்துட்டாங்க. ஸோ நீங்கள் கவுன்சிலிங் கோடை வச்சு பார்த்துக்கோங்க. இது Sri Venkateswara college of engineering. அடுத்து Loyola ICAM college of engineering and technology, Loyola ஐகேம்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஃபேமஸான கல்லூரி. இது நம்ம சென்னையில் நுங்கம்பாக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. Counseling code 1450. அடுத்து ஆர்எம்கே இன்ஜினியரிங் காலேஜ், இது கும்மிடிப்பூண்டியில் லொக்கேட் ஆகிருக்கு. இதோட Counseling code 1113. அடுத்து Chennai institute of technology, CET காலேஜ்னு சொல்லுவாங்க. இது நம்ம சென்னை குன்றத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கு. இதோட Counseling code 1399. அடுத்து Sri Eswar college of engineering, இது நம்ம கோயம்புத்தூரில் கிணத்துக்கடவுல லொக்கேட் ஆகிருக்கு. இதோட Counseling code 2739. அடுத்து KPR institute of engineering and technology, இது நம்ம கோயம்புத்தூரில் தான் இருக்குது.
இதோட Counseling code 2764. அடுத்து ராஜலக்ஷ்மி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, RIT காலேஜ்னு சொல்லுவாங்க. இது நம்ம சென்னை செம்பரம்பாக்கம்ல இருக்குது. இதோட Counseling code 1432. அடுத்து பண்ணாரியம்மன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இது ஈரோடு சத்தியமங்கலமில் லொக்கேட் ஆகிருக்கு. அதாவது ஈரோட்லேயே ஃபேமஸான காலேஜ் இந்த காலேஜ். இந்த காலேஜோட Counseling code 2702. அடுத்து கொங்கு இன்ஜினியரிங் காலேஜ், இதுவும் நம்ம ஈரோடு பெருந்துறையில் லொக்கேட் ஆகிருக்கு. இதுவும் ஒரு ஃபேமஸான கல்லூரி. Counseling code 2711. அடுத்து மெப்கோ ஸ்லெங்க் இன்ஜினியரிங் காலேஜ், இது விருதுநகரில் லொக்கேட் ஆகிருக்கு. Counseling code 2960. அடுத்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ், இது ரொம்ப ஃபேமஸான காலேஜ். இது நம்ம கோயம்புத்தூரில் தான் இருக்குது. இதோட Counseling code 2719. SRM Eswari engineering college, இது சென்னை ராமாபுரத்தில் இருக்குது. இதோட Counseling code 1304. SRM ஈஸ்வரின்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று எஸ்ஆர்எம் வள்ளியம்மைன்னு ஒன்று இருக்குது. அதில் ஃபஸ்ட்டில் வரக்கூடியது இந்த எஸ்ஆர்எம் ஈஸ்வரி தான். அடுத்து பிரின்சஸ் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பத்மாவதி இன்ஜினியரிங் காலேஜ், இது நம்ம சென்னை பொன்மாரில் இருக்குது. ரொம்ப ஃபேமஸான கல்லூரி. இதோட Counseling code 1414. அடுத்து ஸ்ரீ சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ், இது நம்ம சென்னை வெஸ்ட் தாம்பரத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. இது ரொம்ப ஃபேமஸான கல்லூரி. இதோட Counseling code 1419. அடுத்து கற்பகம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், இது நம்ம கோயம்புத்தூரில் இருக்குது. இது ரொம்ப கோயம்புத்தூர்லேயே ஃபேமஸான காலேஜ். இதோட Counseling code 2710. அடுத்து சவிதா இன்ஜினியரிங் காலேஜ், இது நம்ம சென்னை பூந்தமல்லியில் இருக்குது. இதோட Counseling code 1216. அடுத்து Velammal college of engineering and technology, Madurai. இதோட Counseling code 5986. இது மதுரையிலே ரொம்ப ஃபேமஸான கல்லூரி தான். அடுத்து நேஷனல் இன்ஜினியரிங் காலேஜ், இது வந்து ஒரு ஃபேமஸான கல்லூரி. அதாவது தூத்துக்குடியில் கோவில்பட்டியில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட Counseling code 4962. அடுத்து doctor Mahalingam college of engineering and technology, இது நம்ம கோயம்புத்தூரில் பொள்ளாச்சியில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட Counseling code 2706. அடுத்து சோனா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி, அதாவது இது நம்ம சேலத்தில் ரொம்ப ஃபேமஸான கல்லூரி, சோனா காலேஜ்னு சொல்லுவாங்க. இதோட Counseling code 2618. அடுத்து எஸ்ஆர்எம் வள்ளியம்மை இன்ஜினியரிங் காலேஜ், இது நம்ம சென்னை காட்டாங்குளத்தூரில் லொக்கேட் ஆயிருக்கு. இது ரொம்ப ஃபேமஸான கல்லூரி. இதோட Counseling code 1422. அடுத்து சாரநாதன் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், இது நம்ம திருச்சிராப்பள்ளியில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட Counseling code 3819. அடுத்து கற்பகம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, கோயம்புத்தூர். இது ரொம்ப ஃபேமஸான காலேஜ். கற்பகம்ங்கிற பேர்லேயே வந்து நிறைய காலேஜ் வந்து கோயம்புத்தூரில் இருக்குது. ஸோ நீங்கள் கவுன்சிலிங் கோடை வச்சு ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. இதோட Counseling code 2735. அடுத்து ஆர்எம்டி இன்ஜினியரிங் காலேஜ், இது நம்ம சென்னை திருவள்ளூரில் இருக்குது. இது ரொம்ப ஃபேமஸான கல்லூரி. இதோட Counseling code 1112. இப்போ நம்ம பார்த்த 30 கல்லூரிகள் வந்து தமிழ்நாட்டிலேயே ஃபேமஸான டாப் பிளேஸில் இருக்கக்கூடிய கல்லூரிகள். இந்த கல்லூரிகளை வந்து உங்கள் சாய்ஸ் லிஸ்ட்டில் வந்து வைக்க மறந்துடாதீங்க.
மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது காலேஜோட நேமு ப்ளஸ் காலேஜோட கோடு, அதாவது கவுன்சிலிங் கோடை வந்து நேமை வந்து நீங்கள் நிறைய காலேஜ் வந்து ஒரே நேமில் இருக்கும். ஸோ வந்து கவுன்சிலிங் கோடை வந்து வச்சு தான் வந்து நீங்கள் வந்து சாய்ஸில் வந்து கொடுக்கணும். ஸோ காலேஜ் பேர் ப்ளஸ் கவுன்சிலிங் கோடை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டாப் காலேஜஸ் எல்லாத்தையும் தொகுத்து, அதாவது கவர்மெண்ட்டு, ப்ரைவேட்டு, ஆட்டோனமஸ் எல்லாத்தையுமே தொகுத்து நம்ம வந்து டாப் 100 காலேஜ் போட போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN Job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.